புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே மெய்வழி சாலையில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சென்று சந்தித்து நிதி உதவியும் நிவாரணப் பொருட்கள் வழங்கியும் ஆறுதல் தெரிவித்த பாஜகமேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி அன்னவாசல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட விளத்துப்பட்டி ஊராட்சி மெய்வழி சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 10 குடும்பங்களின் வீடுகள் தீயில் எரிந்து நாசமாயின. இதை நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவியை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். அப்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 5000 மற்றும் வாளி, ஜக் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார்.
ஓகேண்ணா.